7 பிறவிகள் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த 7 பிறப்புகளின் குணாதிசயங்கள் என்ன என்று தெரியுமா? ஒவ்வொரு பிறவியிலும் என்ன பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்கிறோமோ அதற்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிறவி நமக்கு அமையும் என்று சொல்லப்படுகிறது. முதலில் கடவுள் மனிதனாக பிறக்கிறார். அப்பொழுது அவர்களுடைய குணம் நீதி தர்மம் மாறாமல் ஆலயத்தை கட்டி மக்களுக்கு தான தர்மங்கள் செய்து அவர்கள் நலத்திற்காக தவம், தியானம், யோகம் போன்றவற்றை செய்யக்கூடியவர்கள். இரண்டாவது மனிதனே மனித பிறப்பு எடுக்கிறது. அப்பொழுது அந்த மனிதனின் குணாதிசயங்கள் நீதி நியாயத்தோடு வாழ்வார்கள், தர்மங்கள் செய்வார்கள், நிறைய மரங்களை நடுவார்கள், விலங்குகள் பறவைகளுடைய பசியை போக்குவார்கள். மூன்றாவதாக மிருகம் மனிதனாக பிறப்பு எடுக்கிறது. அப்பொழுது அந்த மனிதன் நிறைய உழைப்பார்கள், ஆனால் எதையும் சரியாக செய்ய மாட்டார்கள். நிறைய பொருட்களை வீண் செய்வார்கள், நியாய தர்மங்களை பார்க்க மாட்டார்கள், மற்றவர்களுடைய பொருட்களை அபகரித்துக் கொள்வார்கள், மற்றவர்களுடைய மனசை பயங்கரமாக கஷ்டப்படுத்துவார்கள். நான்காவதாக பறவை மனிதனாக பிறப்பு எடுக்கிறது. அப்பொழுது அந்த மனிதன் உழைக்க மாட்டார்கள். அடுத்தவர்களுடைய பொருட்களை எப்படி அபகரிப்பது என்று யோசித்துக் கொண்டே இருப்பார்கள். மிருகம், பறவை போன்ற உயிரினங்களை வெட்டி சாப்பிட வேண்டும் என்று எண்ணுவார்கள். நீதி தர்மத்தை கடைபிடிக்க மாட்டார்கள். ஐந்தாவதாக நீர்வாழ் உயிரினங்கள் மனிதனாக பிறப்பு எடுக்கிறது. அப்பொழுது அந்த மனிதர்கள் மற்றவர்களை பழித்து பேசுவார்கள், நயவஞ்சகமாக இருப்பார்கள், மற்றவர்களை இழிவாக பேசுவார்கள், புறம் பேசுவார்கள். ஆறாவதாக புழுப்பூச்சியாக இருந்து மனிதனாக பிறப்பு எடுக்கிறது. அப்பொழுது அந்த மனிதன் வீண் பலி போடுவார்கள், தப்பான வார்த்தைகளை பேசுவார்கள், மனிதர்களை மட்டுமில்லாமல் கடவுளை கூட இழிவாக பேசுவார்கள் மற்றும் கொலை செய்வார்கள். ஏழாவதாக மரம் செடிகள் மனிதனாக பிறப்பு எடுக்கிறது. அப்பொழுது அந்த மனிதன் அவர்கள் ஏன் பிறந்தார்கள், எதுக்கு பிறந்தார்கள் என்று அவர்களுக்கே தெரியாமல் இருப்பார்கள். எல்லா உயிரினங்களையும் சாப்பிடுவார்கள். வாழ்க்கையில் எந்தவித குறிக்கோளும் இல்லாமல் இருப்பார்கள்.